அத்தியாயம் 9 தொடரும். கட விமர்சனம். சுவாமி சித்தா, நான் இப்போது உனக்கு கட விமர்சனா என்று சொல்லக்கூடிய கட பிரமாணத்தை பற்றி கூறுகிறேன். கவனமாக கேள். கடம் என்று குறிப்பிடப்படும் இந்த உடல் 96 விரல் கடை அளவை கொண்டதாகும். உடலின் உயரம் மிகுதியாக 6 அல்லது 7 அடி வரை இருக்கும். அகலம் மிகுதியாக 4 அடிகளை கொண்டதாகும். நமது உடலில் மொத்தம் 33 கோடி துளைகள் உள்ளன. நம் கண்களுக்கு வெறும் 9 துளைகள் மட்டுமே தென்படுகின்றன. குடல் பகுதி இயல்பாக 15 கஜம் அளவிலும் 92 முட்டுகளும் 206 எலும்புகளும் இதயத்தின் எடை 8 பலம் அக்கால அளவுகோல் கொண்டதாகவும் நம் உடலின் குருதி 40 பலம் எடையை கொண்டதாகவும் உடலின் சதை சுமார் 360 பலம் எடையை கொண்டதாகவும் இருக்கும். உடலில் சுரக்கும் பித்த நீர் அரை தோலா அளவாகவும் கால் தோலா உடலிலிருந்து வெளியேறும் கோழையின் அளவு என்றும் அரை தோலா அளவிற்கு விந்துவும் வெளியேறும் என்றும் 13ஆம் நூற்றாண்டில் காலக்ஞானி ஶ்ரீ வீரபிரம்மேந்திர சுவாமி துல்லியமாக கணக்கிட்டு கூறியுள்ளார். மேற்கூறிய இவை அனைத்தும் ஸ்தூல சரீரம் என்று அழைக்கப்படும் உடலில் அடங்கியுள்ள சித்தையா மனம் மகிழ்ந்து, சுவாமி, அடியேனுக்கு ஒரு சந்தேகம். தாம் முதல் நாள் உபதேசத்தின் போது இறைவன் நமது சரீரத்தில் வசிப்பதாகவும் கூறினீர்கள். ஆனால் அதே சரீரத்தில் உருவாகும் சிறுநீரும் மலமும் இரத்தமும் சளியும் கோழையும் சீலும் மனிதர்கள் அனைவராலும் அருவருக்கத்தக்கது. மேலும் சரீரத்தின் இச்சைகளால் தான் தவறுகள் நிகழ்கின்றன என்பதையும் குறிப்பிட்டீர்கள். அவ்வாறு இந்த உடல் களங்கமாக நாற்றம் எடுக்கும் வஸ்துவாக அனைத்து தீய குணங்களையும் உள்ளடக்கி இருக்கும்போது இறைவன் நம் உடலில் எவ்வாறு இருக்க முடியும்? இறைவன் இருக்கும் இடம் தூய்மையாகத்தானே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது சீர்கேடுள்ள இந்த உடலில் எவ்வாறு இறைவன் இருப்பதாக சொல்கிறீர்கள் என்றார். இந்த சந்தேகம் சித்தையாவிற்கு மட்டுமல்ல, சுவாமியின் திவ்ய சரித்திரத்தை படித்துக் கொண்டிருக்கும் நாம் அனைவருக்கும் தோன்றும் கேள்வியாகும். சித்தையாவின் கேள்விக்கு சுவாமி விடையளிக்க துவங்கினார். சித்தா, என் அருமை குழந்தையே, நமது சரீரத்தில் மறைந்துள்ள தெய்வீக பொருளை மட்டுமே தேடுபவருக்கு அது புலப்படும். ஆதார சக்கரம் எனப்படும் மூலாதாரம், சுவதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தா மற்றும் ஆக்னேயா முதலிய 6 சக்கரங்களும் இதழ்களின் வடிவத்தில் ஒவ்வொன்றும் ஒரு பீஜ மந்திரத்தின் ஓசையை கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சக்கரத்திற்கும் ஏற்ற மந்திர ஓசைகளும் லிங்கமும் அதற்கு அதிபதியான தேவதைகளும் அதற்கே உரிய வர்ணத்துடன் சக்தியை கொண்டு ஹம்சா எனப்படும் ரகசியத்தையும் உள்ளடக்கி வீற்றிருக்கின்றன. சாமானிய மனிதர்களால் எவ்வித கடின முயற்சியுமின்றி இச்சக்கரங்களை உணர இயலாது.
நான் சக்கரங்களின் மகிமையை குறித்தும் இவற்றின் அற்புத கூறுகளை குறித்தும் தெளிவாக விளக்குகின்றேன். பொறுமையுடன் கேட்பாயாக. முதலில் நீ சிதானந்த ரூபத்தை நினைவில் கொள்ள வேண்டும். சூரியனின் ஒளி அசுத்தமான பொருட்களின் மீதும் கழிவு நீரின் மீதும் துர்நாற்றம் வீசும் அழுகிய சிதைகளின் மீதும் விழுந்தாலும் அவற்றால் சூரியனை நெருங்க இயலாது. அப்பொருட்களால் சூரியனுக்கு எவ்வித களங்கமும் விளைவிக்க இயலாது. ஒளியை மட்டுமே செலுத்தும் சூரியன் இவை எல்லாவற்றிடமிருந்து நீண்ட தூரத்தில் விலகியே உள்ளது. அதே போலவே நாற்றம் வீசும் உடல் என்ற ஸ்தூல சரீரமும் தீய குணங்களாகிய காமம், கோபம், பொறாமை முதலியவற்றை கொண்டிருக்கும் மனமும் அறியாமையில் மூழ்கி இருக்கும் காரண சரீரமும் நமது உடலில் உறைந்திருக்கும் இறைவனின் அருகில் கூட செல்ல முடியாது. எவ்வாறு சூரியன் தனது ஒளியை மட்டுமே செலுத்திவிட்டு தான் எல்லா பொருட்களிலிருந்து விலகியே இருப்பது போல இறைவனும் தனது கருணையை நம் மீது பொழிகின்றார். ஆகையால் நமது சரீரத்தின் அசுத்தங்கள் ஒருபோதும் இறைவனை நெருங்காது. யோக பயிற்சியில் ஈடுபடுத்திக் கொள்ளும் யோகிகளால் மட்டுமே தமது சரீரத்தில் இருக்கும் இறைவனை உணர முடியும். அது மட்டுமல்ல, குருவின் மீது அசைக்க இயலாத நம்பிக்கை கொண்டிருப்பவர்களும் குரு சேவையில் தம்மை சமர்ப்பணம் செய்து கொண்டவர்களும் ஞானத்தை போதிக்கும் நூல்களில் வேதாந்த ரகசியங்களை உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு உணர்ந்து கொள்பவர்களுக்கு சூட்சும திருஷ்டி வசப்படும். சூட்சும திருஷ்டி ஒருவருக்கு வசப்பட்டால் அவருடைய உடலில் இருக்கும் இறைவனை ஆனந்தமாக தரிசிக்க முடியும். இப்போது சூட்சும திருஷ்டியில் நாம் காணும் சக்கரங்களின் ரகசியலை உனக்கு விளக்குகின்றேன். கவனமாக கேள். நம் சரீரத்தில் சூட்சும வடிவத்தில் இருக்கும் சக்கரங்களையும் அதன் செயல்பாடுகளையும் நாம் எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். குருவின் திருவடி சரணம். அத்தியாயம் 9 நிறைவு பெற்றது.